இமயமலையின் அடிவாரத்தில் ஓடிய ஆற்றின் கரையில் பல பறவைகளும் விலங்குகளும் ஒற்றுமையுடன் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தன. ஒரு நாள் மீன் ஒன்று தன்னுடைய நண்பர்களை சந்திக்க ஆற்றின் கரையோரம் இருக்கும் ஒரு மரத்தை நோக்கி நீந்தி வந்தது. தங்கள் கதைகளை ஒன்றுடன் ஒன்று சொல்லி ஆறுதல் அடைந்தன.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
Oh, we are all fine here, fish.
Oh my dear குருவி, எப்போது பார்த்தாலும் நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாயே, இது எப்படி சாத்தியம்? உனக்கு பிரச்சனைகளே இல்லையா?
பிரச்சனை இல்லாதவங்க யாரும் இல்லை. நமக்கோ ஒவ்வொரு நாளும் கஷ்டம்தான். I follow my parents' advice. They are living gods for us. நான் அதிகாலை விழித்து உணவு தேட செல்வேன். உணவை என் குஞ்சுகளுக்கு ஊட்டுவேன். அவர்களுடன் நேரத்தை செலவழிப்பேன். எப்போதும் அமைதியாயிருப்பேன். அமைதியாக இருப்பது பல சிக்கல்களை சரி பண்ண உதவுகிறது. How are you, dear fish?
என் வாழ்க்கை எப்போதும் ரிஸ்க் தான். மனிதர்களின் தூண்டிலில் மாட்டாமல் தப்பிக்கவே நேரம் போய்விடுகிறது.
சீதோஷ்ண நிலை மாற்றத்தால் இமயமலையின் பனிப்பாறைகள் உருகின. திடீரென ஏற்பட்ட வெள்ளம் நதியினில் பாய்ந்தது. நத்தையும் நண்டும் வெள்ளத்தில் மாட்டிக்கொண்டன. தப்பிக்க போராடின. இதைக் கண்ட மீன் அவர்களை காப்பாற்ற வேகமாக நீந்தி வந்தது.
நீங்கள் இருவரும் என் மீது ஏறிக்கொள்ளுங்கள். நான் உங்களை ஒரு தரைப்பகுதியில் விட்டு விடுகிறேன்.
வரும் வழியில் மீனை பார்த்து தேள் ஒன்று ஹெல்ப் ஹெல்ப் என கத்தியது. இதை பார்த்த மீன் இரக்கத்துடன் அதன் அருகே சென்றது. மீனின் செயலை பார்த்தே நத்தையும் வண்டும் பதறின.
டியர் ஃப்ரெண்ட் ஃபிஷ், இவன் ஆபத்தானவன், கெட்டவன். இவனுக்கு உதவுவது நமக்கு தீமையையே விளைவிக்கும்.
மீன் தேளிடம் நீ எங்களுக்கு ஏதேனும் ஆபத்தை விளைவிப்பய என கேட்டது.
நீ போய் இவன்கிட்ட கேட்கலாமா? யாராவது தன்னை கெட்டவன் என்று உண்மையை ஒத்துக்கொள்ளுவனா? ரொம்ப இரக்கமாய் இருக்காதே. இருந்தா நமக்குத்தான் ஆபத்து.
எந்த அட்வைஸ் ஈயும் கேட்காமல் தேளை பார்த்து மீன் தன் மேல் ஏறிக்கொள் என்றது. தேளும் மீன் மீது ஏறிக்கொண்டது. மூன்று பேரையும் சுமந்து கொண்டு வெள்ளத்தில் கஷ்டப்பட்டு மீன் நீந்தியது. மீன் நீந்திய போது யாரோ ஊசியால் குத்தியதைப் போல் வலித்தது.
தேள், நீ ஏன் என்னை கொட்டினாய்? வலி உயிர் போகிறது. உனக்கு உதவும் என்னை ஏன் கொட்டுகிறாய்?
என் இயல்பு அது. என் இயல்பிலிருந்து எப்படி என்னை மாற்றிக்கொள்ள முடியும்?
அப்போதுதான் மீனுக்கு சூழ்நிலையின் விபரீதம் புரியத் தொடங்கியது. கெட்ட சகவாசம் கேடில் முடியும். இனி இதை மாற்ற முடியாது. நண்பர்கள் சொன்னதை கேட்டிருக்க வேண்டும். மீண்டும் தேள் மீனை குத்த விஷம் மீனின் உடலில் பாய மீன் நீரில் மூழ்கியது. அதனுடன் சேர்ந்து தேளும் நண்டும் நத்தையும் நீரில் மூழ்கின. நால்வரும் நண்பர்களுக்காக காத்திருந்தன. Hello, if you like it, please subscribe.
Thank you for watching Surya EHUB.